துணியெல்லாம் அலசி காய போட்டியா?
ம், துணியும் காய போட்டேன், வயிற்றையும் காய போட்டு தாத்த வச்சிருக்கேன். போடுங்க போடுங்க ஆத்தா. ஆத்தா, நீங்க சோத்துல உப்பு போட்டு வடிப்பீங்கல்ல? ஆத்தா, இருக்கிற எல்லா சேலையும் கிழிஞ்சு போச்சு. இது ஒண்ணுதான் கொஞ்சம் உருப்படியா இருக்கு. பொங்கலுக்கு வேணா புது துணி எடுத்து கொடுங்க. இப்ப ஏதாவது ஒரு பழைய சேலை கொடுங்க ஆத்தா.
தர்றேன்டி அம்மா, இந்தா இதையும் சாப்பிடு.
ம்.
முருகா.
இன்னைக்கு வெள்ளி பூஜை பண்ணணும். எங்க இங்க வச்சிருந்த காமாட்சி விளக்க காணோம்.
தேடாதே அப்பா தேடாதே, கிடைக்காதே அப்பா கிடைக்காதே.
தள்ளுறா. ஏய், இங்க வச்சிருந்த காமாட்சி விளக்க எந்த நாய் எடுத்தது?
இந்த பாரு, இந்த குத்து மதிப்பா நாயின்னு பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கிறப்படாது. வீட்டுல இருக்கிறது ரெண்டே ரெண்டு நாய் தான். ஒண்ணு பெரிய நாய், ஒண்ணு சின்ன நாய். நேத்து காக்குல மாட்டுக்கறிய மெல்ல முடியாம முழுங்குனீங்க, அது எந்த காசு?
மாட்டுக்கறியா?
ஆ
வெங்கடாச்சலபதி, ஏண்டா காமாட்சி விளக்க வச்சா மாட்டுக்கறி வாங்கிட்டு வந்த?
பின்ன என்ன, உன் பேர்ல பேங்க்ல நாற்பது லட்ச ரூபாய் பணமா போட்டு வச்சிருக்க, அதை எடுத்து உனக்கு சோறு போடுறதுக்கு. அனாவசியமா எல்லாம் பேசப்படாது. தின்னாச்சு, முடிஞ்சாச்சு, கம்மாய்க்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. ரொம்ப ஜாஸ்தி பேசிக்கிருந்த நெத்தி செவரி இடிஞ்சு கீழே விழுந்துரும்.
டேய்
இருக்கிற பாத்திரத்தை பத்திரமா வைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பாத்துக்க.
டேய், என்கிட்ட படிச்சவங்க எல்லாம் வக்கீலாவும் இன்ஜினியராவும் டாக்டராவும் இருக்காங்கடா.
எப்பா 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 பொய்யெல்லாம் பேசாதப்பா. உன்கிட்ட ஒன்னாம் கிளாஸ் படிச்ச பூரா டாக்டர் ஆயிட்டானா? ஹை ஸ்கூல்ல படிச்சான், காலேஜ்ல படிச்சான், நல்ல வாத்தியார்ட்ட படிச்சான், டாக்டர் ஆயிட்டான். நீ ஒன்னாம் கிளாஸ்ல வேலைக்கு சேர்ந்து ஒன்னாம் கிளாஸ்ல ரிட்டர்ன் ஆனவன். நீ பேசாத.
இவ்வளவு தூரம் பேசின பிறகு இந்த வீட்டுல உனக்கு என்ன கிடையாது?
யார் எனக்கு? உனக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது. நீ இந்த வீட்டுக்கு வேலைக்காரனா வந்து வீட்டோட மாப்பிள்ளையானவே நீ வெளியே போ. இது என் தாத்தன் சொத்து, எனக்கு தான் சொந்தம்.
டேய்
போவியா?
டேய், ரொம்ப பேசுற, உன்ன
என்ன பண்ண போற? ஓஹோ
மண்டைய பிளந்துறேன்டா. இருடா.
அப்பா,
டேய்,
இந்த செம்பு எங்கப்பா வச்சிருந்த? ரெண்டு நாளா தேடிக்கிட்டு இருக்கப்பா நானு.
ஐயோ,
என் கஷ்டமெல்லாம் தீர்ந்துச்சுப்பா.
டேய், கக்கூஸ் போறது அது ஒண்ணுதான்டா இருக்கு.
போகாதேங்கிற அப்பா.
டேய் டேய் டேய், வேணாம்டா வேணாம்டா, சொன்னா கேளுடா.
ஐயா வணக்கம்.
என்னடா எப்போ ரெண்டு கையில வணக்கம் சொல்ற பையன் இன்னைக்கு ஒத்த கையில சொல்லிட்டு இருக்கிற? என்ன சமாச்சாரம்?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க ஐயா.
அந்த கை காட்டு.
பாருங்க,
டேய், ரெண்டு கை காட்டுறா.
ஒண்ணும் இல்லைங்க ஐயா.
டேய், அதை வெளியில எடு.
என்னங்கய்யா நீ
எடுறா வெளியில. என்னடா அது?
ஜம்புங்க ஐயா.
நீ ஜம்ப் பண்ணதை கேட்கல, இந்த செம்பை பத்தி கேட்கற. ஏன்டா இப்படி தினம் செம்பு குண்டான வச்சு ஊதாத்தனம் பண்ற? நாலு பேர் நல்லா உழைச்சி சம்பாரிச்சு நல்ல பேர் வாங்க கூடாதா? வாத்தியாரமா ஊதாரிங்க சரியா தானே.
என்னங்கய்யா நீங்க எங்க அப்பா மாதிரியே பச்சிக்கிட்டு இருக்கீங்க? அந்த கிழவனுக்கு தான் பொறுப்பு இல்ல. எனக்கு பொறுப்பு வர்றதுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருந்தா நான் ஏன் அப்படி செம்பு கிம்பு எடுத்து அடவு கிடவு இல்லைங்கய்யா. ஆமாங்கய்யா.
அடமானதுக்கா கொண்டா கொப்பனுக்கு இதாவது மிஞ்சிட்டு.
ஐயா ஐயா இங்க அப்ப கிடக்குறாயா? எங்க ஆத்தா சீதனமா கொண்டு வந்த செம்பியா செம்பு. அந்த துக்கம் தான். நீங்க போங்க. பெரிய மனுஷன் பார்த்தா இவனும் செம்பு கேசா இருக்காரு.
என்னமோப்பா, விலகி போன உறவு விட்டு போச்சுன்னு இல்லாம ஒண்ணு மண்ணா வாழணும்னு வந்து சேர்ந்தியே, அது போதும் எனக்கு.
அது என்னக்கா அப்படி சொல்லிட்டீங்க? என்னதான் பறவைகள் வனத்துல மேய்ஞ்சாலும் இனத்துல வந்து சேர்ற மாதிரி காவேரி உங்க வீட்டுக்கு மருமகளா வரணுங்கிறது அவ தலையில எழுதியிருக்கு. நம்ம குடும்பம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் மாப்பிள்ளை கல்யாணம் தள்ளி போய்கிட்டே இருக்கு. கூடிய சீக்கிரம் கெட்டி மேளத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
அத்தா, எனக்கு யூனியன் ஆபீஸ்ல கொஞ்சம் வேலை இருக்கு, போயிட்டு வரேன்.
அத்தை, என்ன மாமா என்கிட்ட ரெண்டு வார்த்தை கூட பேசாம போறாதா?
அடி ராசாத்தி, ரெண்டு வார்த்தை என்னடா, ரெண்டு யுகமா இருந்தாலும் அவன் உங்ககிட்ட தானே பேசிட்டு இருக்க போறான். உறவுங்கிற உரிமை வந்தாச்சு இல்ல, இனிமே நீதான் அவனை பாத்துக்கணும்.
சொல்லிட்டீங்கல்ல, இனிமே பாருங்க இந்த காவேரிய.
ஐயோ, என் பொண்ணு பிச்சில்வா பிச்சு பாருங்களேன், உங்க பையனுக்கு சட்டையே இருக்காது.
தபால்காரரே, தபால்காரரே, ஏன்யா இப்படி ஓட்டுற?
என்னடி ஐத்த மகனை பார்த்த சிரிக்கி கணக்கா ஓடி வர்ற?
சரி சரி, எனக்கு ஏதாவது கடுதாசி வந்திருக்கா?
அடி இவள, உறவு இருக்கிறவங்களுக்கு தாண்டி தந்தியும் தபாலும் வரும். உனக்கு யார் இருக்கா?
ஏல வீராசாமி, எங்க ஆத்தா பெரிய லொல்லு பண்றாளா, எப்ப பார்த்தாலும் கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்கன்னு. ஒரு தாலியை வச்சுக்கிட்டு எட்டு வருஷமா பூஜை பண்ணிட்டு இருக்கான்னா பாரு. இதுக்காகவே தினம் அரை பாட்டில் அடிக்கணும் போல இருக்கு.
இங்க மட்டும் என்ன, நான் என் பொண்டாட்டி போயிட்டாளுங்கிற கவலையில தண்ணிய போட்டுக்கிட்டு இருக்கேன். இத புரிஞ்சுக்காம எங்க அப்பனும் ஆத்தாளும் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கன்னு ஒரே தொந்தரவு. குடிச்சிட்டு செத்தாலும் சாவனே தவிர நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன்.
அண்ணா, ஆவடகமா ஏழை எடுக்கிறதுல உங்க அப்பாவுக்கும் பட்டமங்கலத்துக்காரங்களுக்கும் தகராறு வந்துருச்சு. ராத்திரிக்கு தென்னந்தோப்புல வச்சு உங்க அப்பாவை கொல்ல போறதா பேசிக்கிட்டு இருக்காங்கண்ணா.
பாசம்.
இன்னைக்கு வரட்டும் பேசுறேன் அவனை. ஏண்டா சாப்பாட்டுல உப்பு உரப்பெல்லாம் வச்சு தானே சமைச்சு போடுறேன் உனக்கு, கொஞ்சமாவது சூடு சொன்ன வேண்டாம்? யார கேட்டு கெட்டு போனா நமக்கு என்னடா? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால அந்த ஆள் எனக்கு செஞ்ச துரோகத்துக்கு அந்த திக்கு பக்கமே தலை வச்சு படுக்காம மான நஷ்டத்தோட வாழ்ந்து காட்டிக்கிட்டு இருக்கேன். அப்பேற்பட்ட எனக்கு பிறந்த பிள்ளைங்களை நினைப்பாச்சு வேண்டாம் உனக்கு? எவனோ ஒருத்த தூது சொன்னானா இவன் போய் காப்பாத்தினானா? உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அதையெல்லாம் தாங்குற வயசாடா எனக்கு? என்ன என்ன மறைக்கிற? கோவில் மாடு மாதிரி வேலை வேலைக்கு சாப்பாடை போட்டு அங்கே ஒருத்தனை வளர்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அவன் போய் காப்பாத்துறது. இந்தா என்ன நான் சொல்லிட்டே இருக்க போயிட்டே இருக்கேனே. இந்தாடா ஒன்னதான்.
இத பாராத்தா, ஏற்கனவே இந்த ஊர்ல உன்னை வாழா வெட்டின்னு சொல்லாம சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதையே என்னால தாங்கிக்க முடியல. அந்த ஆளுக்கு ஏதாவது ஒண்ணாய் கடைசியில் நீ வெள்ளை சிலை கட்டுற நிலைமைக்கு ஆளாயிட்டினா அதை தாங்கிக்கிற சக்தி எனக்கு இல்ல. அதான் அந்த ஆளு உன் புருஷனை காப்பாத்தணும்.
ஐயோ ஐயோ ஐயோ, உடம்பெல்லாம் கண்ணி போயிருக்கே. எட்டு பேர் அடிச்சாங்களாமே, நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருந்த?
என்ன பண்ணிக்கிட்டு இருந்தானா? மாட்டுக்கார வரம் படத்துல எம்ஜிஆர் கம்பு சுத்துவார, அதே மாதிரி சுத்தி சுத்தி அடிச்சாங்கக்கா. அவனுங்க எல்லாம் பொத்து பொத்து கீழே விழுந்தானுங்க. நான் பண்ற ஃபைட்ட பாத்துட்டு தலைவா நீ தான் என் குருன்னு சொல்லிட்டாங்கக்கா.
ஏண்டா டேய்?
மாமா, நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ அதத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வாயை திறக்காதீங்க, வலி ஜாஸ்தி ஆயிடும்.
நீ சொல்லுடா.
பட்டா கத்திக்கா, எட்டு பேரு, எட்டு பேர் கையிலயும் ஒவ்வொரு கத்தி. ரிக்ஷாக்காரன் படத்துல எம்ஜிஆர் சுருள் சுத்துவாரு, அது மாதிரி சுத்தி சுத்தி இங்கதாக்கா விழுந்துட்டேன். ஆனா அங்க அவங்க கத்தி தான் கீழே விழுந்துச்சு, அதையும் கையில எடுத்தேன்.
ஆமா, எடுத்து எட்டு பேருக்கு ஒவ்வொருத்தரும் சிரைச்சு விட்டான்.
ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப தான் இலக்காரமா போச்சு போங்க.
அக்கா, உன் கழுத்துல தாலி இருக்குதுன்னா அதுக்கு நான் தான் காரணம்.
சிவ சிவா,
ஜாக்கிரதையா பாத்துக்கிடி, தூங்கும் போது கழட்டிட்டு போய் வித்து தின்னுட போறான்.
உங்களுக்கு கொஞ்சம் கூட நன்றியே இல்லைங்க. என் தம்பி அவன் உசுர கொடுத்து உங்களை காப்பாத்திருக்கான்.
மசாலா கொடுத்து காப்பாத்தலாம், காப்பாத்து நான் பத்த மவண்டி, என் சொந்த ரத்தம்.